வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி பதிமூணு. போன பகுதியில் ஊர்மிளையோட பதிலை கேட்டு சுமித்ரை நெகிழ்ந்து போகிறான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுமித்ரை மனசுக்குள்ள, இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கே, எங்கே போய் இந்த பாவத்தை கரைப்பேன் அப்படின்னு நினைக்கிறா. சுமித்ரையோட கண்ணு வேர்த்து போகிறது. ஆறுதலை ஊர்மிளையை பார்க்க ஊர்மிளை அங்கேருந்து கிளம்பி போகிறாள். அவன் நகர்ந்ததுமே லக்ஷ்மணன்கிட்ட இத்தனை நாளும் மனசில் அடக்கி வச்சிருந்ததை கொட்டி தீர்க்கிறார். ஏன் இப்படி அவளுக்கு துரோகம் பண்ணுற லக்ஷ்மணா? இது உனக்கே நியாயமாகப்படுறதா? பெண் பாவம் பொல்லாதுன்னு உனக்கு தெரியாதா? இதை கேட்ட உடனே லக்ஷ்மணன் துடிச்சு போகிறான். மாதே, உங்கள் மனசு எனக்கு புரியறது. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடியே இது விஷயமா ஊர்மிளை கிட்ட நான் திட்டவட்டமாக சொல்லியிருந்தேன், யோசித்து முடிவு எடு, பின்னாடி வருத்தப்படாதேன்னு. அப்படி சொல்லியும் அவள் ஏன் என்னை கல்யாணம் பண்ணிண்டான்னு தெரியலையே. என்னால் என்னை மாற்றிக்க முடியல. எனக்கு ராமன் அண்ணா கிட்ட இருக்கிற ஈர்ப்பு வேற எந்த விஷயத்துலையும் இல்லை. என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாதே. நான் ஏன் இப்படி இருக்கேன் மாதே? உங்களை எல்லாரும் தீர்க்க தரிசின்னு சொல்கிறாளே, நீங்கள் சொல்லுங்கோ, நான் ஏன் இப்படி இருக்கேன்? என்னால் என்னை மாற்றிக்க முடியலையே அப்படின்னு தாயாரோட மடியில் முகம் புதைச்சு அழறான். சுமித்ரையோட கண்ணுலையும் கண்ணீர். ஆறுதலாக மகனை தடவி கொடுக்குறா. ஆனால் லக்ஷ்மணன் கிளம்பி போனப்புறமும் சுமித்ரையோட மனசு அவனையே சுற்றி சுற்றி வந்தது. எப்படி யோசித்தாலும் லக்ஷ்மணன் செய்யறது துரோகமாகவே தோணித்து சுமித்ரைக்கு. ராமன் எடுத்து சொன்னாலாவது இவன் மாறுவானா பார்ப்போம். சரி, இதுக்கான தீர்வை ராமன்கிட்டேயே கேட்போம் அப்படின்னு தீர்மானித்து ராமனோட பேசுறதுக்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். தசரதர் என்ன பண்ணுறார், KULA GURU வசிஷ்டரோடையும் முக்கிய மந்திரிகளோடையும் ராமனுக்கு PATTABISHEKAM பண்ணுறதை பற்றி ஆலோசனை பண்ணிட்டு இருந்தார். இந்த விஷயம் எப்படியோ வெளியில் மக்களுக்கு காற்று வாக்கில் தெரிய வருது. அதிகாரப்பூர்வமான செய்தி எதுவும் வெளிவராததால் மக்கள் ரகசியமாக கூடி கூடி பேசின்றா. ஆமாம், அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருந்தால் அந்த விஷயத்தை பற்றி தைரியமாக பேசலாம். அதனால் மக்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. இப்போத்து காலமாக இருந்தால் யூடியூபு, ட்விட்டர், ஃபேஸ்புக்குன்னு அங்கங்கே அவாவா இஷ்டத்துக்கு இப்போ நடந்துட்டுருக்கு இல்லையா, யாரை பற்றி வேணால் பேசுகிறா, ஏமாந்தவாளை பற்றி.
ஆனால் அந்த காலத்தில் மக்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. இந்த நேரத்தில் மன்னர் பிரஜைகளை ஒரு முக்கியமான விஷயத்துக்காக சந்திக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வந்ததும் மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு மனசுக்குள்ளே அவ கேட்டுக்கிறா. குறிப்பிட்ட நாளும் நேரமும் வந்தது. மன்னர் என்ன செய்தி சொல்ல போகிறார்னு அவளோட காத்திருந்தார். அவ எதிர்பார்த்தது என்ன? ராமனோட பட்டாபிஷேகம்தான். முதல்ல மக்கள்கிட்ட குறை ஏதாவது இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம் தனக்கு வயசானதால் ராஜ்ய பரிபாலனம் செய்ய முடியலைன்னு, அதனால் மூத்த மகன் ராமனுக்கு PATTABISHEKAM செய்ய உத்தேச உத்தேசம் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லி பிரஜைகளோட சம்மதத்தையும் கேட்குறார். அவர் அப்படி கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவரே முடிவு செய்யலாம். இருந்தாலும் மக்களை கேட்குறார். ஒரே சந்தோஷம் மக்களுக்கு, அப்படியே கூட்டம் கரகோஷம் பண்ணி ஆர்ப்பரிக்கிறது. சீக்கிரம் PATTABISHEKAM செய்யுங்கோன்னு சந்தோஷமாக சம்மதத்தை தெரிவிக்கிறார். தசரதருக்கு என்ன தோன்றதுன்னா, இந்த செய்திக்காகவே இந்த மக்கள் இவ்வளோ காலம் காத்துன்னு இருந்திருக்காளோ அப்படின்னு தோன்றது. KULA GURU வசிஷ்டரை ஆலோசித்து பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கப்படுறது. மற்ற ஏற்பாடுகளை எல்லாம் வசிஷ்டர் சொல்கிற மாதிரி சுமந்திரரே செய்கிறார். தன்னோட வாயாலேயே இந்த செய்தியை தன்னோட மூன்று மனைவிகளுக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறார் தசரதர். முதல்ல கோசலை கிட்ட போய் சொல்கிறார். அப்புறம் சுமித்ரை கிட்டையும் இந்த சந்தோஷ சமாச்சாரத்தை பகிர்ந்துக்கிறார். செய்தி கேட்டு கோசலையை விட சுமித்ரை ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாளாம். நல்லது அரசே, உங்கள் மேற்பார்வையில் ராமன் நாடாளட்டும், உங்களுக்கும் மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறார். கடைசியாக தசரதர் என்ன பண்ணுறார், தனது பிரியமான மனைவியான கைகேயியை தேடி அவளோட அந்தப்புறத்துக்கு வரார். அவர் யோசிச்சுட்டே வர்றார். மற்றவா கிட்ட விஷயத்த சொல்கிறது வேற, என்னோட கைகேயி கிட்ட விஷயத்த சொல்கிறது வேற. ஏன்னா ராமன் அவளோட மகன் இல்லையா? எல்லாரை விட அவளுக்கு தான் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஏற்கனவே அழகி, சும்மா இருந்தாலே சிரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த செய்தியை கேட்டால் அவள் முகம் எப்படி இருக்கும்? அப்போ தான் பூத்த பூவை போல ரொம்ப அழகாக இருக்குமோ? சந்தோஷத்தில் என்னை கட்டி பிடிச்சிப்பாளோ? நெகிழ்ந்து அழ ஆரம்பிச்சிடுவாளோ? இப்படியெல்லாம் யோசிச்சுண்டே பலவிதமான எதிர்பார்ப்புகளோட கைகேயியோட அறைக்குள்ளே நுழைஞ்சவர். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்ச்சிகளால், அதான் KOONI மந் இருக்காளே MANTHARAI, அவளோட போதனையால் பரதன் நாடாளனும் ராமன் பதினாலு வருஷங்கள் காட்டுக்கு போகணும்னு கேட்டா இல்லையா? அதை கேட்டதும் தசரதர் அப்படியே அரை உயிராக பாதி நினைவே இல்லாமல் நினைவு தப்பி அந்த ரூம்லேயே விழுந்து கிடந்தார். கைகேயி தான் தைரியமாக சுமந்திரரை வரவழைச்சு தன்னோட கட்டளைகளை ராமனுக்கு சொல்லி அனுப்புகிறான். நேற்று வரைக்கும் கோலாகலமாக இருந்த அரண்மனையாக அது. ஒவ்வொருத்தரோட முகத்துலேயும் துக்கம் தாண்டவமாடுறது. ராமனுக்கு PATTABISHEKAM கிடையாதுங்கிறத விட ராமன் பதினாலு வருஷம் VANAVASAM செய்யணுங்கிற உத்தரவு தான் எல்லாருக்கும் அப்படியே ரத்தத்தை கொதிக்க வைக்கிறது. இந்த விஷயம் தெரிஞ்சதும் லக்ஷ்மணன் விஷப்பாம்பா சீர்றான். கிட்ட போகிறது கூட எல்லாரும் பயப்படுறா. மர உரி தரிச்சுண்டு வந்த ராமனையும் சீதையும் பார்த்த உடனே கண்ணீர் பெருக கேட்குறான், ராமண்ணா எங்கே கிளம்பிட்டு வனத்துக்கா? துக்கம் தொண்டை அடைக்கிறது. ஆமாம் லக்ஷ்மணா, தந்தையோட கட்டளை அதுதானே. அண்ணா நான் மட்டும் இங்கே இருப்பேன்னு நினச்சேளா? இங்கே பாரு லக்ஷ்மணா, நீ இங்கே தான் இருக்கணும். நம்மளோட மூணு மாதாக்களையும் தந்தையையும் பார்த்துக்கிற கடமை உனக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் உன்னை நம்பி ஊர்மிளை இருக்கா, அவளை மறந்துட்டியா? அப்போ சுமி பக்கத்தில் நின்று இருந்த சுமித்திரையை நினைக்கிறா, ராமன்கிட்ட தான் லக்ஷ்மணனை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே என்னெல்லாமோ நடந்துடுத்தே அப்படின்னு வருத்தப்படுறா. லக்ஷ்மணன் அழுதுண்டே பேசுகிறான், இல்லை அண்ணா என்னால் முடியாது, நீங்கள் இல்லாமல் நான் இங்கே ஒரு க்ஷணம் கூட இருக்க மாட்டேன். எனக்கு உங்களை தவிர யாரும் வேண்டாம். என்னை உங்களோட கூட்டிகிட்டு போகலன்னா என்னை உயிரோடவே பார்க்க முடியாது அண்ணா. அப்படியே உடஞ்சி அழறான். அவனை லக்ஷ்மணனை எப்படி தேத்துறதுன்னு தெரியாமல் எல்லாரும் விக்கிச்சு நிற்கிறான். அப்போ லக்ஷ்மணனோட தோளில் ஒரு கை ஆதரவாக வந்து அப்படி கை வைக்கிறான். அந்த கைக்கு அந்த கைகள் யாரோடது தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த பகுதி வரைக்கும் காத்துருங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.